ஐரா என்ற வேடன் எய்த அம்பு பட்டு கிருஷ்ணர் மரணத்தை தழுவினார். பின்னர் அவரது உடல் ஒரு பெரிய மரக்கட்டை போல ஆனது. பூரியை ஆண்டு வந்த இந்திரத்யும்னன் என்னும் அரசனின் கனவில் கிருஷ்ணர் கூறியதாவது: பூரி கடலில் மிதந்து வரும் ஒரு பொருளை கொண்டு சிலையை செதுக்குமாறு பெருமாள் கூறினாராம். அந்த பெரிய மரக்கட்டை கடலில் மிதந்து வந்தது. அதை கொண்டு காவலர்கள் எடுத்து சென்று அரசனிடம் ஒப்படைத்தனர். அரசன் அந்த மரக்கட்டைக்கு பெரிய பூஜைகள் நடத்தி தச்சர்களை அழைத்து பெருமாள் சிலை செய்யும்படி கூறினார். தச்சர்களின் தலைவர் சிலை செய்வதற்காக அந்த மரத்தில் உளியை வைத்தவுடன் உளி உடைந்து விட்டது. அப்போது அவர் முன்பு பெருமாள் ஒரு முதிய தச்சனை போல வேடமணிந்து தோன்றினாராம். அரசனிடம் 21 நாட்களில் இந்த வேலையை முடித்து தருவதாகவும் அதுவரை தான் வேலை செய்யும் அறையை யாரும் திறக்கக்கூடாது என்றும் கூறினாராம். அதற்கு அரசனும் ஒப்புக்கொண்டார். 15 நாட்கள் அந்த அறையின் உள்ளிருந்து உளிச்சத்தம் கேட்டது. எனவே அரசன் வேலை மும்முரமாக நடக்கிறது என எண்ணி அந்த அறை பக்கம் போகவில்லை. அதையடுத்து 3 நாட்கள் சத்தமே இல்லை. இதனால் தச்சர் தூங்கிவிட்டாரோ என எண்ணி அரசன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டான். உடனே தச்சர் கோபமடைந்தார். 3 நாட்கள் சத்தம் வரவில்லை என்றதும் எனது அறை கதவை திறந்து விட்டாயே, எனவே இந்த கோவிலில் நீ ஸ்தாபிக்கும் சிலைகள் அரைகுறையாகவே இருக்கட்டும், அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. இந்த கோவிலுக்கு வருபவர்கள் சிலையை பார்த்துவிட்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்கள் என்று அருள்பாலித்தார். அந்த அறையில் வேலை முடியாத நிலையில் ஜெகநாதர், பலராமன், சுபத்ரை ஆகியோரின் சிலைகள் இருந்தன. அந்த சிலைகளையே அரசர் பிரதிஷ்டை செய்தார். இந்திர தாயுமாவின் காலத்திற்கு பிறகு அவர் கட்டிய பழைய கோவில் பாழடைந்து விட்டது. அதன் பிறகும் இந்த இடத்தில் பல கோவில்கள் கட்டப்பட்டன. அவற்றையும் கடல் மூழ்கிவிட்டது. தற்போதைய கோவில் ஏறக்குறைய CE 1135 அரசர் அனந்தவர்மனால் துவக்கப்பட்டு 1200ஆம் ஆண்டில் இவரது பேரன் அனங்காபி மாதவ் என்ற அரசனால் முடிக்கப்பட்டது. இந்த பஞ்சரத முறைப்படி அமைக்கப்பட்ட ஆலயமாகும். இவ்வாலயத்தின் மேற்கில் 8 உலோக கலவையால் செய்யப்பட்ட நீல சக்கரம் உள்ளது. ஆலய கொடிமரம் ஏழைகளுக்கு அருள்பவன் என்னும் பொருளில் பதீத பாவனா என்று அழைக்கப்படுகிறது. இவை இரண்டையும் வணங்கினாலே ஜெகநாதரின் அருளை பூரணமாக பெறலாம் என்கிறார்கள். ராமாயணத்தில் ராமபிரானும் மகாபாரதத்தில் பாண்டவர்களும் இங்கே வந்து வேண்டிக் கொண்டதாக புராணங்கள் கூறப்படுகிறது. உலக புகழ் வாய்ந்த பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் 9 நாட்கள் நடைபெறும். தேரோட்ட திருவிழாவில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாடு முழுவதிலும் இருந்து கலந்து கொள்கிறார்கள். தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு 16 சக்கரங்களை கொண்ட சிவப்பு மஞ்சள் நிற தேரில் உற்சவமூர்த்தியான பூரி ஜெகநாதரும், 14 சக்கரங்களை கொண்ட சிவப்பு பச்சை நிறமுடைய தேரில் பலபத்திரரும், 12 சக்கரங்கள் கொண்ட சிவப்பு கருப்பு நிற தேரில் சுபத்ரா தேவியும் எழுந்தருள்வார். பாரம்பரிய வழக்கப்படி தேரோடும் ரத்தன வீதியை தங்க துடைப்பத்தால் பூரி நகர மன்னர் கஜபதி பெருக்கி சுத்தம் செய்வார். முதலில் பலராமர் தேரும், அதன் பின் சுபத்ரா தேவி தேரும், அதன் பின் இறுதியாக ஜெகநாதர் எழுந்தருளிய தேரும் புறப்படும்.